Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அருமையான சில்லிஉருளைக்கிழங்குவறுவல் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் நமக்கு. இப்போ வாங்க என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்க்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா கடுகு வச்சுருக்கேன். இதில் வந்து ஜீரகம் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மிளகா வத்தல், ஒரு மிளகா வத்தல் வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். இது வந்து உங்களுக்கு இது கரம் மசாலா வச்சுருக்கேன். இது வந்து உப்பு இருக்குது இதில். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூடயே எண்ணெய் வச்சுக்கோங்க, ஏன்னா உருளைக்கிழங்கு வறுவலுன்றதுனால. இப்போ அதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிளகா வத்தல் ஒரே ஒரு மிளகா வத்தல் சேர்த்துருங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் பார்த்திங்கன்னா ரச சாதம், மோர் சாதம், இந்த எல்லாத்துக்குமே இது சைட் டிஷ்ஷாக இது வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்போவுமே நார்மலாக செய்கிற மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ மஞ்சப்பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துருங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலேயே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கோங்க. எண்ணெய் எப்பவும் போல் நார்மல் காய்க்கு எண்ணெய் வைக்க மாதிரி இல்லாமல் இது உருளைக்கிழங்கு வறுவலுன்றதுனால கொஞ்சம் கூட எண்ணெய் வச்சுக்கணும். இப்போ இதில் உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த வெங்காயம் அதோடையே கொஞ்சம் நல்லா அதே அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்போ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதை நான் அப்படியே நல்லா கிளறியாச்சு. இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே இதை கிளறி விட்டுருங்க. அந்த கரண்டியால் அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக சீக்கிரமாக இது செய்யக்கூடியது. இந்த உருளைக்கிழங்கு வறுவல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சால் நம்ம ரசம் சாதம், மோர் சாதம், நீங்கள் இது சப்பாத்தி அந்த மாதிரி கூட இது சைட் டிஷ்ஷாக அது வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது அப்படியே தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்துட்டு இது அப்படியே கொஞ்ச நாழி இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா இதுவாகிடுச்சு பாருங்கள் இந்த உருளைக்கிழங்குல. இப்போ இதில் வந்து நம்ம கரம் மசாலா இதில் சேர்த்துலாம். நான் அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் இதில் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இது அப்படியே கிளறி விட்டு அது ஒரு நிமிஷம் அது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இதை பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வறுவலை இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு வறுவல் ப்ரௌனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் உங்களுக்கு அதில் எல்லாமே நான் உங்களுக்கு அதில் இது கிளியர் சொல்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.